Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஒரு அஞ்சே நிமிஷத்தில் நம்ம செய்யக்கூடியதான ஒரு கோதுமை பணியாரம் தான். இது வந்து ரொம்பவே பிள்ளைங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்குக்கு டக்கு டக்குன்னு செய்யக்கூடியதான சூப்பரான ஸ்நாக். அதாவது இப்போ தான் நம்ம ஒன்று ஒன்றா கடையில் வாங்கி வாங்கி நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனால் வந்து இது ரொம்பவே ஹெல்த்தியாக நம்ம வீட்லேயே நம்ம செஞ்சு கொடுக்க போகிறதுனா கோதுமை பணியாரம் ஈஸியாக எப்படி செய்யறது நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இதுக்கு நான் என்ன எடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இதை பாருங்க. முதல்ல வந்து இந்த கப்பை வந்து இதுக்கு மேலே நான் கொஞ்சம் என்ன எடுத்து வச்சிருக்கேன், நாட்டு சக்கரை எடுத்து வச்சிருக்கேன். இந்த கப்பு அளவுக்கு தான் நான் வந்து ரெண்டு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கோதுமை மாவில் செய்யுங்க, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இதில் வந்து நீங்கள் வெல்லம் வேணாலும் வெல்லம் எடுத்துக்கலாம், இல்லைனா வந்து நாட்டு சக்கரை எடுத்துக்கலாம், இல்லைனா வந்து கருப்பட்டி எடுத்துக்கோங்க. எது உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனால் சீனி கூட போட்டுக்கலாம். ஆனால் சீனி வந்து இப்போ எல்லாரும் வேண்டாம் வேண்டாங்கிறனால அதை விட்டுருங்க. நான் இன்னைக்கு எடுத்துருக்கிறது நாட்டு சக்கரை எடுத்துருக்கேன். ஓகே, இது ரெண்டு கப்புக்கு ஒரு கப்பு நான் நாட்டு சக்கரை எடுத்துருக்கேன். இதை வந்து முதல்ல இது கூட மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. முதல்ல நாட்டு சர்க்கரை நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த பாருங்க, போட்டு கரெக்டாக ஒரு கப் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். கூட கொஞ்சம் தேவைப்படும். ஆனால் முதல்ல வந்து ஒரு ஒரு ஒன்றுலேருந்து ஒரு ஒன்றே கால் கப் ஊற்றிக்கோங்க. ஊற்றி ஸ்டவ் ஆன் பண்ணிப்போம். தண்ணியில் லைட்டாக சூடாகி மெல்ட் ஆகட்டும். இந்த பாருங்கள், இது கூட தேங்காய் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரே ரெண்டு துண்டு தேங்காய் மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். அந்த ரெண்டு துண்டு தேங்காவை போட்டுட்டு நீங்கள் வந்து ஏலக்காய் பவுட்ரு இருந்துச்சுன்னா ஏலக்காய் பவுட்ரு போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து ஏலக்காவை இது கூட ரெண்டு ஏலக்காவை ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ வந்து ரெண்டு ஏலக்காய் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இந்தாங்க, இது கூட அப்போ வந்து வாசனை சூப்பராக இருக்கும். ஸோ ரெண்டே ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கோங்க. இது கூட போட்டு மிக்சியில் இதை போட்டு அடித்து எடுத்துட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டில் இதை சேர்த்து தான் நம்ம போடணும். அப்போ தான் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா மெல்ட் ஆகிட்டு இந்த ஸ்டேஜில் போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், அந்த தேங்காவை துருவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் நம்ம கூட போட்டுக்கலாம். தேங்காய் வந்து கூட போடுறது குறையா போடுறது உங்களோட இஷ்டம். நாங்கள் வந்து நல்லா தேங்காய் சாப்பிட்றவங்க. ஸோ தேங்காவை கொஞ்சம் நிறைய போட்டிங்கன்னா வாசனைக்கும் தேங்காவுக்கும் செம்ம சூப்பராக இருக்கும். அதனால் நான் ரெண்டு துண்டு போட்டிருக்கேன். ஒரு வேளை நீங்கள் தேங்காய் ரொம்ப போடுறது பிடிக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ இதை போட்டாச்சு. கட்டாயமாக கொஞ்சமாக நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கணும். எப்போவுமே எந்த ஒரு ஸ்வீட் சேர்த்தாலும் கொஞ்சம் உப்பு நம்ம சேர்த்துக்கிட்டா தான் அது வந்து ஒரு நல்ல கொஞ்சமாக ஒரு பிஞ்ச். வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும் போதே நான் வந்து இதை மிக்ஸ் பண்ணதை வந்து ஏதோ டெலிட் ஆயிடுச்சான். சரியா, என்ன பண்ணணும்னா நம்ம அந்த மாவு தேங்காய் இதெல்லாம் போட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. நம்ம என்னது அந்த என்னப்பா நாட்டு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை இது பண்ணி வச்சிருந்தோம்ல, அதை வந்து சூடாகவே நீங்கள் ஊற்றிக்கோங்க. இதில் ஊற்றிட்டு அது தண்ணி கொஞ்சம் காணாமல் தான் இருக்கும். கூட கொஞ்சம் நீங்கள் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி இந்த கன்சிஸ்டன்சி உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பணியாரம் ஊற்றுறதுக்கு உங்களுக்கு இதை விட ரொம்ப தண்ணி ஆக்கிறாங்க. இந்த கன்சிஸ்டன்சி உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா போட்டு கலரி விட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணியை பார்த்து நிதானமாக ஊற்றி எடுத்துக்கோங்க. கடைசியாக கொஞ்சம் உங்களுக்கு ஃப்ளஃபியாக வர்றதுக்காக வேணும்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா வேண்டாம். நான் வந்து கொஞ்சமாக ஒரே ஒரு ரெண்டு பிஞ்ச் வந்து இது போடுறேன். அது என்ன ஆப்பச்சோடா. வேணும்னா அது மட்டும், அது வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா இதில் வந்து கதலி பழம் வாங்க ஊரில், அந்த பழத்தை வந்து ஒன்று போடுவாங்க, அதுதான் சூப்பராக இருக்கும்னு. பட் என் பையன் வந்து சுத்தமாக அந்த பழமே தொட மாட்டான், வாழைப்பழம் சாப்பிடவே மாட்டான் என் பெரிய பையன். அதனால நான் வந்து பழம் வந்து எடுக்கலை. நமக்கு மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ பணியார கல்லை அடுப்பில் வச்சாச்சு. இதை வந்து நீங்கள் பிள்ளைங்களுக்கு, சின்ன பிள்ளைங்களுக்கு தோசைக்கல்ல அந்த பேன் கேக் மாதிரி கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். அதுவும் செம்மையாக இருக்கும். நெய் ஊற்றி பேன் கேக் செஞ்சு கொடுத்தீங்கனாலும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம இப்போ பணியார கல்லில் இந்த மாதிரி போட்டு எடுத்துடலாம். ஓகே, கல் சூடானோன்னா கொஞ்சமாக இதில் நெய் ஊற்றிக்கோங்க. நீங்கள் பெரிய கொஞ்சம் வயசானவங்க நம்ம சாப்பிட்றதா இருந்ததுன்னா கொஞ்சம்னா அவங்க வந்து என்ன பண்ணீங்கன்னா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது ஒரு இதில் ஊற்றிட்டு அதுலேருந்து எடுத்துக்கலாம். இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே எடுத்து ஊற்றிக்கோங்க. என்ன இல்லை நிறைய ஊற்ற வேண்டாம் நெய். அது நீங்கள் வந்து ஏஜ் பீப்புள்னா கொஞ்சம் எண்ணெயிலேயே பண்ணுங்கள், ஒன்றும் நல்லா தான் இருக்கும். எங்கள் வீட்டில் அம்மாலாம் எண்ணெயில் தான் பண்ணுவாங்க. இப்போ கொஞ்சம் நெய் ஊற்றினா நல்லாயிருக்கும் பிள்ளைகளுக்கு. கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இதை கூட நீங்கள் கரண்டியில் ஊற்றுறதுக்கு பதிலாக ஒரு டம்ளரில் எடுத்து ஊற்றுவோம். அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நமக்கு வந்து நல்லா சூடாயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஒரு பாதி ஊற்றினாலே மேலே வரைக்கும் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே நம்ம வந்து இந்த மாதிரி டம்ளரில் நீங்கள் ஊற்றிட்டு ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஊற்றுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே, அவ்வளோதான். அப்படின்னு நீங்கள் சிம் பண்ணிக்கோங்க. சிம் பண்ணி வச்சுட்டிங்கன்னா தான் ஈஸியாக இருக்கும். நல்லா வந்து வெந்ததுக்கப்புறம் மாற்றி போடுறதுக்கு. ஸோ சிம்லேயே இருக்கட்டும் கொஞ்ச நேரம். கொஞ்சம் நிதானமாக நம்ம சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மாற்றி போடுங்க. ஓகேங்களா? இதில் வந்து ஒரு குச்சி கொடுத்துருப்பாங்க, அதை நான் மிஸ் பண்ணிட்டேன். இந்த குச்சி இருந்துச்சுன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஓகே, இந்த மாதிரி அழகான ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா நீங்கள் மாற்றி போடுங்க. செம சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் எப்படி வந்திருக்குன்னு. இப்படி ரெண்டு பக்கமும் நல்லா மாற்றி போட்டுட்டு அழகான கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடுச்சு. நல்ல வாசனையும் செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து பணியாரத்தை எடுக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா உள்ளேயும் வெந்திருக்கும், செம்மையாக இருக்குது.